1 கொரிந்தியர் 1 அதிகாரம் 1 வசனம். தேவனுடைய சித்தத்தினாலே Jesus கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகும்படி அழைக்கப்பட்டவனாகிய பவுலும். நான் அப்போஸ்தலன் ஆவது தேவனுடைய சித்தம் அப்படின்னு எழுதுறான். இப்போ தேவனுடைய சித்தத்தினால நான் ஊழியக்காரன் ஆனேன், ஊழியத்துக்கு வந்தேன் என்று எழுதுகிறான். அப்போ தேவ சித்தம் இல்லாமல் ஊழியத்துக்கு வர்றவங்க இருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது. அவன் இந்த நிருபத்தினுடைய முதல் கருத்தே அதான். நான் ஊழியக்காரனானது அல்லது அப்போஸ்தலனானது தேவனுடைய சித்தம் என்பதுதான் முதல் கருத்து. அப்படி என்றால் சொந்தமாக தான் இஷ்டத்துக்கும் அப்போஸ்தலர் ஆறவங்க இருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. ஊழியத்துக்கு தான் இஷ்டத்துக்கு வர்றவங்க, அப்பா ஊழியக்காரர் அதனால நான் ஊழியத்துக்கு வந்துட்டேன். சில ஸ்தாபனங்களில் அதுக்கு ஒரு சம்பளம் உண்டு, நல்ல சம்பளம் உண்டு. பாரம்பரிய சபைகளில் ஏறக்குறைய ஒரு அரசு ஊழியருக்கேற்ற சம்பளம் சலுகைகள் உண்டு. மனைவிக்கு அரசு சம்பளத்தில் வேலை, நல்ல குவார்டர்ஸு, காரு, வேலைக்காரங்க, கரண்ட்டு பில்லு, பிள்ளைகளுக்கு படிப்பு, பென்ஷன், மருத்துவ செலவு, அந்த மாதிரி ஒரு பாரம்பரிய சபைகளில் சில ஸ்தாபனங்களில் அவ்வளோ சலுகைகள் உண்டு. இப்போ சிலர் அதுக்காக படிக்கணும், போய் குறிப்பிட்ட Bible கல்லூரிகளில் படிக்கணும், படிக்கிறாங்க. கமிட்டியில் யாரையாவது பிடிச்சி வந்துடுறாங்க. தேவனுக்கு பயந்து எத்தனையோ பேர் இருக்காங்க. அழைப்பு பெற்று தேவ சித்தத்தினால போதகர் ஆகிறவங்களும் இருக்கிறாங்க. என்னுடைய சீடர்கள், என்னுடைய மாணவர்களே சிலர் அப்படி பாரம்பரிய சபைகளில் போதகராக இருக்கிறாங்க, இல்லை நான் சொல்லலை. ஆனால் சிலர் ஏதோ ஒரு அரசாங்க வேலை மாதிரி ஒரு வேலை, அது ஒரு வேலையாக தான் அவங்க செய்வாங்க. சிலர் அதை ஏதோ காசு சம்பாதிக்கிற ஒரு பதவியை நினச்சிக்கிட்டு ஊழல் செய்து காசு சம்பாதிக்கிறதையும் பார்க்குறோம். அப்பா பாஸ்டராக இருந்தார், அப்பாவுக்கு அப்புறம் மகன் பாஸ்டர், மகனுக்கு அப்புறம் பேரன் பாஸ்டர், அப்படியும் அப்படி வாய்ப்புள்ள அப்படி சாத்தியமுள்ள சபைகளும் இருக்கின்றன. அது தப்பு இல்லை, அழைப்பு இருந்தால் தப்பு இல்லை. ஆரோனுடைய குடும்பம், தாவீதினுடைய குடும்பம் அப்படி பரம்பரை பரம்பரையாக வந்தாங்க, அப்படி இருந்தால் தப்பு இல்லை. ஆனால் எல்லாருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. அப்பா ஒரு பெரிய ஒரு 5 கோடி மதிப்புள்ள நிலம் கட்டடத்தை வச்சுட்டு போயிட்டாரு. அப்பா பாஸ்டர், ஒரு 1000 விசுவாசி இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான ரூபாய் காணிக்க வருது. அதனால் அதில் குறைஞ்சபட்சம் ஒரு கால்வாசியை பாஸ்டர் தன் சொந்த உபயோகத்துக்கு எடுத்துக்கொள்ள ஸ்தாபனத்தில் அனுமதி உண்டு. 10 லட்ச ரூபா மாதம் காணிக்க வருதுன்னா 2.5 லட்ச ரூபா பாஸ்டர் தனக்கென்று எடுத்துக்கொள்ளலாம். அதில் எல்லாமே இருக்கிறது.
பெரிய குவார்டர்ஸ் இருக்குது, கார் இருக்குது, கைக்கு காலுக்கு வேலை செய்கிறவங்க இருக்காங்க. அப்போ மகன் வந்து உட்காந்துடுறாரு அதில். இது வந்து பல இடங்களில் நடக்குது. அது தேவ சித்தத்தினால வந்தாரானா கேள்விக்குறிதான். பாரம்பரிய சபையிலையும் நடக்குது, ஆவிக்குரிய சபை சொல்லப்படுகிற இடங்கள்லையும் நடக்குது. சிலர் ஊழியத்துக்கு வேற ஏதோ நோக்கங்களோடு வருகிறவர்களும் இருக்காங்க. விரக்தி அடைந்து, வாழ்க்கையில விரக்தி அடைந்து தோல்வி அடைந்து ஊழியத்துக்கு வருகிறவர்களும் இருக்காங்க. அதில் தேவ சித்தம் சில நேரங்களில் இல்லாமல் போயிடும். ஆக அது ஊழியத்துக்கு தான் இல்லை, எந்த ஒரு வேலைக்கும், ஒரு வேலையோ தொழிலோ, நான் இந்த வேலை செய்கிறது தேவ சித்தம் அப்படின்னு அடித்து சொல்ல முடியுமா? நான் இந்த வேலை செய்கிறது, நான் இந்த தொழில் செய்கிறது தேவனுடைய சித்தம் என்று உறுதியாக சொல்ல முடியுமா? அப்படி உணர முடியுமா என்கிற கேள்வியை நம்ம கேட்கணும். நான் தாவீதை ஒப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். அப்போஸ்தலர்ல 13 அதிகாரம் 36 வசனத்தில் தாவீது தேவனுடைய சித்தத்தின்படி ஊழியம் செய்து நித்திரை அடைந்து, தாவீது தன் காலத்திலே தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியம் செய்த பின்பு நித்திரை அடைந்து தன் பிதாக்களிடத்தில் சேர்க்கப்பட்டு அழிவை கண்டான். அப்போஸ்தலர் 13:36. தாவீது ராஜாவானது தேவனுடைய சித்தம் என்று இந்த வசனம் சொல்கிறது. ஆனால் ராஜான்ற ஒரு பதவி ஏற்படுத்தப்பட்டது தேவனுடைய சித்தமா? அடுத்த கேள்வி. ராஜான்ற ஒரு பதவி இஸ்ரவேலிலே கிடையாது, அது தேவ சித்தம் கிடையாது. நியாயாதிபதினு ஒரு பதவி இருந்துச்சு, அது மாறி மாறி வந்தாங்க. அது பரம்பரை பரம்பரையாக வரல, மாறி மாறி வெவ்வேறு கோத்திரங்கள்லேருந்து வெவ்வேறு குடும்பத்திலேருந்து அந்த பதவிக்கு வந்தாங்க, நாட்டை நடத்தினாங்க. ஆனால் சாமுவேலுடைய காலத்தில் ஜனங்க வந்து கோரிக்கை வச்சாங்க, எங்களுக்கு ராஜா வேணும். ஏன் என்னன்னா சுற்றி இருக்கிற எல்லா நாடுகள்லையும் ராஜான்ற பதவி இருக்கு. ஆண்டவர் சொன்னார், இல்லை நான் தான் உங்களுக்கு ராஜா, நான் நியாயாதிபதி மூலமாக ஆளுகிறேன். இல்லை இல்லை எங்களுக்கு ராஜா வேணும். இல்லை ராஜா வந்தால் இப்படி இப்படி உங்களுக்கு மைனஸ் பாயிண்ட் இருக்குது, இப்படி இப்படி உங்களுக்கு எதிர்மறையான விஷயங்கள் இருக்குது, பரவாயில்ல எங்களுக்கு ராஜா வேணும். ஆண்டவருடைய சித்தம் இல்லை, ஆண்டவர் அதை அனுமதித்தார். ராஜான்ற பதவியே ஆண்டவரால் அனுமதிக்கப்பட்ட ஒன்று, தேவ சித்தம் கிடையாது. ஆனால் அதிலே கொண்டு போய் ஆண்டவர் தாவீதை வைத்தார். அந்த பதவி தேவனுடைய சித்தத்தின்படி உருவாக்கப்பட்ட பதவி இல்லாவிட்டாலும் கூட அந்த பதவிக்கு ஆண்டவரால் கொண்டு வரப்பட்ட தாவீது ஆண்டவருடைய சித்தத்தின்படி ஊழியம் செய்தான். அப்போஸ்தலர் அப்படின்ற ஒரு ஊழியம் அது கர்த்தரே ஏற்படுத்தினது. இரவு முழுவதும் ஜெபம் பண்ணார். Jesus ஒரே ஒரு தடவை தான் இரவு முழுவதும் ஜெபம் பண்ணார். மாசம் மாதம் முழுவதும் ஜெபம் நடத்துகிறத குறித்து நான் ஆச்சரியப்படுவேன். நான் ஜெபம் பண்ணுறதை என்றைக்குமே, அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, எந்த சாக்கு சொல்லி ஜெபம் பண்ணாலும் சரி, எந்த காரணம் சொல்லி, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியக்காரர் ஆடி அமாவாசை ஜெபம்னு நடத்துகிறார். போஸ்டர் அடித்து ஒட்டியிருப்பார். எனக்கு முதல்ல அது படித்த உடனே சிரிப்பு தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் அழுக வந்துச்சு. ஏன் இப்படி வசனம் தெரியாமல் இப்படி இருக்காங்கன்னு. நல்லா படித்தவர் தான், Bible தெரிஞ்சவர் தான். ஆனால் ஒன்றை சொல்லி நான் ஆறுதல் படுத்திக்கிட்டேன். என்னமோ ஆடி அமாவாசையோ ராகு காலமோ யமகண்டமோ என்ன ஜெபமோ ஜெபம் பண்ணுறாங்க, சோத்திரம். அதனால் காரணம் எதுவாக இருந்தாலும் நேரம் எதுவாக இருந்தாலும் ஜெபம் பண்ணுவது நல்லது. அதனால் நான் ரொம்ப முழு ஜெபங்களை நான் நடத்துகிறதும் இல்லை, அதுக்கு அதிகமாக போகிறதும் இல்லை. ரொம்ப விதி விலக்காத முழு ஜெபங்களில் போய் நான் பிரசங்கிப்பது உண்டு. ஆண்டவர் ஒரே ஒரு தடவை தான் ராத்திரி முழுசும் ஜெபம் பண்ணார். ஜெபம் பண்ணி 12 பேரை தெரிந்து கொண்டார் ஊழியக்காரர்களாய். அவர்களுக்கு அப்போஸ்தலர் என்று பெயரிட்டார். அப்போஸ்தலர் என்ற வார்த்தை அதுக்கு முன்னால் பழைய ஏற்பாட்டில் கிடையாது. சுவிசேஷகன்ற வார்த்தை Bible இல் 2 தடவை இருக்குது பழைய ஏற்பாட்டில். போதகர் இருக்குது, மேய்ப்பர் இருக்குது, தீர்க்கதரிசி நிறையா இருக்குது. அப்போஸ்தலர் என்ற ஒரு புதிய ஒரு பொறுப்பை இரவு முழுதும் ஜெபம் பண்ணி கர்த்தரை உருவாக்கினது. கர்த்தருடைய சித்தத்தால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு பொறுப்பு. பவுலை கர்த்தரே ஏற்படுத்தினார். அப்போஸ்தலர் 13 அதிகாரத்தில் ஆவியானவர் திருவுளம் பற்றினார். பவுலை நான் அழைத்த ஊழியத்துக்கு பிரித்து விடுங்கள். அதுக்கப்புறம் தான் மனிதனுடைய அங்கீகாரம் கிடைச்சிது. கலாத்தியர் 2:7-9 வரை தான் இருக்கிற வசனங்கள்ல தான் பேதுருவும் யோவானும் பவுலை அப்போஸ்தலனாக அங்கீகரித்தார்கள். பின்னால தான் நான் ஒரு வேலை செய்கிறேன், ஒரு தொழில் செய்கிறேன், அல்லது ஒரு ஊழியம் செய்கிறேன், ஒரு காரியத்தை செய்கிறேன், அது தேவனுடைய சித்தத்தின்படி தான் செய்கிறேனுங்கிற உறுதி எனக்கு இருக்கணும். மற்றவங்க அதை அங்கீகரிக்கிறது அது பின்னால் நடக்கும், தாமதமாக கூட நடக்கலாம். அதனால் எந்த ஒரு முடிவும் நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய சித்தத்தின்படி எடுக்கப்படட்டும். பூமியிலே அவருடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுகிறது போல அவருடைய சித்தம் பூமியிலேயும் செய்யப்படுவதாக, என் வாழ்விலேயும் செய்யப்படுவதாக. ஆமென்.